ஒரு கெடுதலான ஒரு விஷயத்துக்கு போனா கூட நம்ம நாமளே சுதாரித்து கொண்டு அதை பின்வாங்கி சென்றுட்டோம் அப்படின்னா அந்த ராகு நம்மளை மிக உயர்ந்த உச்ச நிலைக்கு கொண்டு செல்வதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் அந்த உறவுகள் ஏதாவது ஒரு தவறான பழக்க வழக்கத்துல இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா வெளியில கொண்டு வந்து காட்டிடும். உறவுகள்ல நல்ல ஒரு மேம்பட்ட வளர்ச்சியை அடைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் உங்களுடைய வேலையில நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு காலமாக இருக்கும். வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் நீங்கி நல்ல அரசாங்க உத்தியோகத்துல எல்லாம் நல்ல பதவி உயர்வுகள், ப்ரமோஷன்ஸ், தேவையான இடமாற்றங்கள் இதெல்லாத்தையுமே செஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நவம்பர் மாத பலன்கள். நவம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார அடைவுகள் முதல்ல பார்க்கும்போது கடக ராசியில குரு பகவான் உச்சநிலை அடைந்திருக்கிறார். சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து கன்னி ராசியில சுக்கிரன் நீச்ச நிலை அடைந்திருக்கிறார். சூரியனாகப்பட்டவர் துலாம் ராசியில நீச்ச நிலை அடைந்திருக்கிறார். அடுத்து விருச்சிக ராசியில செவ்வாய் ஆட்சி பெற்று புதன் அதோட சேர்ந்து இணையக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கு விருச்சிக ராசியில. கும்ப ராசியில ராகு பகவான் எப்போதும் போல, அடுத்து சனி பகவான் வக்கரத்தன்மையோடு மீன ராசியில இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள். இந்த மாதத்துல கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் வக்ரத்தன்மை அடைகிறது அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதத்துல கிரகங்கள் வக்ரத்தன்மை அடையக்கூடிய ஒரு அமைப்புன்றது அதிகமாக இருக்கு. அதனால கிரகங்களாகப்பட்டது அந்த புதன் ஆகப்பட்டவர் 12ஆம், அதாவது 10ஆம் தேதி நவம்பர் மாதம் இந்த புதன் வக்ரத்தன்மையை அடைகிறார். 12ஆம் தேதி குருவாகப்பட்டவர் உச்ச நிலையிலிருந்து தன்னுடைய வக்ரத்தன்மையை அடைகிறார். இந்த இரண்டு கிரகங்கள் வக்ரத்தன்மையோட இருக்கிறதோட இன்னும் 3 கிரகங்கள் ராகு கேது எப்போதுமே வக்ர கிரகங்கள், சனி பகவான் வக்ரத்தன்மையோட இருக்கிறார் ஆல்ரெடி. இது எல்லாமே மொத்தம் 5 கிரகங்கள் இந்த மாதத்துல வக்ரத்தன்மையோட இருக்குது. இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்டோம்னா, இந்த சுக்கிரனாகப்பட்டவர் மாதம் பிறந்த உடனே 3ஆம் தேதி தன்னுடைய நீச்ச நிலையிலிருந்து தன்னுடைய சொந்த வீடான ஆட்சி வீட்டிற்கு துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து இதே மாதத்துல இறுதியில 24ஆம் தேதி, அதாவது 26ஆம் தேதி நவம்பர் மாதம் தன்னுடைய ஆட்சி வீட்டில இருந்து தன்னுடைய இரண்டாம் வீடான அந்த விருச்சிக ராசிக்கு அந்த சுக்கிரனாகப்பட்டவர் பெயர்ச்சியாகிறார். சூரியன் 17ஆம் தேதி நவம்பர் மாதம் அந்த தன்னுடைய நீச்ச வீட்டுல இருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் தன்மைகள். இந்த மாதத்துல ஏதாவது வக்ர நிவர்த்தி அடையுதா கிரகங்கள் அப்படின்னு கேட்டோம்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். கிட்டத்தட்ட 5 மாதங்கள் கழித்து சனி பகவான் 28ஆம் தேதி நவம்பர் மாதம் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். அதனால தன்னுடைய இயல்பு நிலைக்கு வரக்கூடிய ஒரு தன்மையை இந்த சனி பகவான் பெறுகிறார். இப்போ இருக்கக்கூடிய இந்த கிரகங்களின் அடைவுகள் படி என்னென்ன ஒரு சேஞ்சஸ்லாம் இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் வரப்போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மகர ராசி அன்பர்கள், இந்த காலகட்டம் உங்களுடைய ராசி அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறாரு, வக்ரத்தன்மையோடு இருக்கிறார். மாதத்தின் இறுதியில தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். உங்களுடைய சமசப்தம ஸ்தானமாகிய அந்த 7ஆம் இடத்துல குரு உச்சமாக இருக்கிறார். அந்த உச்சமாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி என்பர்கள் யார் யாரெல்லாம் திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தோல்விகளை அனுபவிச்சு இருக்கிறீங்களோ, முதல் திருமணத்துல விவாகரத்து ஆயிடுச்சு, எனக்கு இன்னும் அது அந்த பாதிப்புல இருந்து வெளியில வரல அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த குருவினுடைய உச்சநிலை அந்த திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இரண்டாவது திருமணத்திற்கு உண்டான சில முயற்சிகளையும் செய்ய வைக்கும். இந்த காலகட்டம் அந்த வரன்கள் தேடக்கூடிய சில முயற்சிகள்ல பின்தங்கிய பின்னடைவுகள் இருந்தா கூட இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த குரு உச்ச நிலை பாத்தீங்கன்னா அவர் 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியையும் பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வரன்கள் துரிதமாக அமையக்கூடிய ஒரு நேரமாகவும், அந்த வரனுடைய அமைப்பு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய ஒரு வரனாகவும், இந்த திருமணத்திற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலையே நல்ல ஒரு ஏற்றம் தரக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும் மாறக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல காதல் திருமணங்கள் எல்லாமே, காதல் விஷயங்கள் எல்லாமே திருமணங்களாக மாறுவதற்குண்டான ஒரு அமைப்பாகவும், பெற்றோர்களினுடைய முழு சம்மதமும் கிடைக்கிறதுக்கு இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு ஏற்றம் மிகுந்த ஒரு மாதமாக இருக்க போகுது. அதனால இந்த ஒரு மாதத்திலேயோ இல்ல இந்த 2 மாதத்திற்குள்ளேயோ நீங்க அந்த காதல் போன்ற விஷயங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் திருமணத்திற்கு சில முயற்சிகளை செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான ஒரு பலனை அடையிறதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கும். குடும்பம் சம்பந்தப்பட்ட ஸ்தானத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால ராகுக்கு கெடுக்கிறதே வேலை, எந்த ஒரு உறவுகளையும் நிம்மதியாக வாழ விட மாட்டார். அதுதான் அந்த ராகு செய்யக்கூடிய விஷயங்கள். ஆனாலும் அந்த நிழல் கிரகத்துல மிகப்பெரிய ஒரு விஷயங்கள் இருக்கு. அதாவது நம்ம கெடுதலான விஷயத்தை நோக்கி பயணிக்கும் போது அந்த ராகுன்றது அதற்குண்டான ஒரு நல்ல வழிகளை காமிச்சு மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனையை கொடுத்துருவாரு. அதனால நம்ம ஒரு கெடுதலான ஒரு விஷயத்துக்கு போனா கூட நம்ம நாமளே சுதாரித்து கொண்டு அதை பின்வாங்கி சென்றுட்டோம் அப்படின்னா அந்த ராகு நம்மளை மிக உயர்ந்த உச்ச நிலைக்கு கொண்டு செல்வதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் அந்த உறவுகள் ஏதாவது ஒரு தவறான பழக்க வழக்கத்துல இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா வெளியில கொண்டு வந்து காட்டிடும். அதுக்கு உண்டான ஒரு வேலையே அதுதான். எந்த உறவுகள் தேவையில்லாத ஒரு முறையான உறவுகளை இல்லையோ அந்த உறவுகளை வெளியில கொண்டு வந்து காட்டி அவங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்து தள்ளக்கூடிய ஒரு நிலைதான் இந்த ராகு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கும்போது. ஆனால் இந்த மகர ராசி என்பவர்கள் தன்னை தானே எப்படி இது செஞ்சுப்பாங்க அப்படின்னா, தாழ்மைப்படுத்திப்பாங்கன்னா, என்னுடைய குடும்பத்துல மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு அவமானங்கள் நடக்குது, எனக்கு இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை தேவையா அப்படின்ற மாதிரியாக தன்னைத்தானே தாழ்மைப்படுத்தி கொண்டுப்பாங்க. ஆனா அதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களே தவறு செய்யறாங்கன்றது உங்களுக்கே இப்பதான் தெரிய வந்திருக்கு. அதனால அந்த தவறுகளை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு தருணமாக நம்ம நினைச்சு கொண்டு அதுல இருந்து நம்ம எப்படி வெளியில நிவர்த்தியாகி வரணும் அப்படின்றத நீங்க முழுமையாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ராகு பகவான் உங்களை ஒரு நல்ல ஒரு உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். அதற்கு சாதகமாக தான் இப்போ உங்களுடைய ராசியையே அந்த குரு பகவான் பார்க்கறதுனால அந்த குடும்ப உறவுகள்ல நல்ல ஒரு மேம்பாட்ட வளர்ச்சியை அடைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் உங்களுடைய வேலையில நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு காலமாக இருக்கும். வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் நீங்கி நல்ல அரசாங்க உத்தியோகத்துல எல்லாம் நல்ல பதவி உயர்வுகள், ப்ரமோஷன்ஸ், தேவையான இடமாற்றங்கள் இதெல்லாத்தையுமே செஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். 3 வருடத்திற்கு ஒரு முறை உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்பர் கிடைக்குது அப்படின்ற பட்சத்துல நீங்க எந்த இடத்துக்கு அப்ளை பண்றீங்களோ அந்த இடத்துக்கு உங்களுக்கு அந்த டிரான்ஸ்பர் ஆர்டர் அப்படின்றது கண்டிப்பாக வரும். வர வேண்டிய பண வருமானங்கள் எல்லாமே இருக்கு அப்படின்னா அரசாங்கத்துல வேலை செய்யறவங்களுக்கு அது எல்லாமே இந்த மாதத்துல வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிலுவை தொகையாக சில அரியர்ஸ் பணம்லாம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. தொழில் ரீதியாக ஒரு உற்பத்தி சம்பந்தப்பட்ட ஒரு தொழில்ல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு மாதமாகவும், 10ஆம் இடத்துக்கு சொந்த அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரன் அந்த ஆட்சிக்கே வர்றதுனால உற்பத்தி சம்பந்தப்பட்ட தொழில்ல நல்ல வளர்ச்சி மிகுந்த ஒரு ஏற்றமாக இருக்கும். உங்களுடைய ப்ராடக்ட்ஸினுடைய ஒரு அங்கீகாரம் ஒரு பிராண்டா ஆகுறதுக்கு உண்டான ஒரு நேரம். உங்க ப்ராடக்ட்டுக்குன்னு இது நாள் வரைக்கும் ஒரு செப்பரேட்டா தான் நீங்க செஞ்சிட்டு இருப்பீங்க. இப்போ அது ஒரு பிராண்டா கன்வெர்ட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த ப்ரொடக்ஷன் சம்பந்தப்பட்ட ஒரு தொழில்ல இருக்கிறவங்களுக்கு, ரீட்டைல் பிசினஸ் செய்யறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த ஒரு மாதமாகவும் தான் இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய 11ஆம் வீட்டு அதிபதி அங்க ஆட்சி பெற்று இருக்கிறதுனால நல்ல ஒரு லாபம் நீங்க சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம். ஆன்லைன் மார்க்கெட்ஸ்ல இருக்கிறவங்க இவங்களுக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் மிகுந்த ஒரு தொழிலாக தான் இருக்கும். தொழில் கமிஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் உங்களுடைய தவறுதலான சில கம்யூனிகேஷன்னால அந்த இடத்துல அந்த வருமான தடைகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். இது கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். அது இன்னும் ஒரு 2 மாசத்துல சரியாகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த நவம்பர் மாதம் அதுல எல்லாம் கொஞ்சம் தடைகள் இந்த தொழில இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.